வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இனிய கிறிஸ்துமஸ் தினத்திலே உங்களெல்லாம் வணங்கி மகிழ்கிறேன். வானிலை அறிக்கைக்குள் போவோம். வங்கக்கடலில் சுமத்ரா தீவருகே ஒன்றிணைந்து கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கும் வகையில முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி ஒன்றாம் தேதி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு உள் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதக அமைப்பாக நெருங்கி வந்து பிறகு மீண்டும் ஒரு நிகழ்வோட இணைவதற்கு சற்று விலகி சென்றாலும் இரண்டு மூன்று நாட்களில் மீண்டும் தீவிரமடைந்து நெருங்கி வரும் என்ற அமைப்பை உறுதிபட தெரிவித்து மழை விலகவில்லை. ஒரு மூன்று நாள் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு இலங்கைக்கு சற்று பாதிக்கும் மழைப்பொழிவை, அச்சுறுத்தும் மழைப்பொழிவை வரக்கூடிய ஜனவரி இரண்டாம் தேதி வரை கொடுத்துவிட்டு மூன்று நாள் விலகி மீண்டும் மூன்று நாள் கழித்து அதே நிகழ்வு மேலும் பலத்துடன் திரும்பி வந்து தமிழ்நாட்டிற்கு இலங்கைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதில் மாற்றம் இல்லை. நாம சொல்லிட்டே இருக்கிறது தான் ஜனவரி மழை, ஜனவரி மழைன்னு. இப்படி சில நேரங்கள்ல ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். ஆனா நல்லா புரிஞ்சுக்கணும், முதல்ல வந்த நிகழ்வு கொஞ்சம் வீக்கா தான் இருக்கணும். ஏறும் என்று எதிர்பார்த்தோம், ஏற முடியாமல் குளிர் எதிர்த்தது. இருந்தாலும் கடலோர மழைப்பொழிவை கொடுத்தது. இறுதி நிகழ்வு முற்றிலும் ஏறல, இலங்கைக்கு மட்டும் மழைப்பொழிவை கொடுத்து விலகியது. இருந்தாலும் இந்த மாத இறுதி கிறிஸ்துமஸ் பிறகு கிறிஸ்துமஸ் பிறகுன்னு சொல்லிட்டே இருந்தோம். அதையும் நாம் என்ன சொல்லிட்டு இருந்தோம், ஒரு நாள் ரெண்டு நாள் லேட்டா வந்தாலும் மாத இறுதியில் வரும் என்று சொன்னோம். இப்ப எதுவும் வரவில்லை என்று சொல்லவில்லை, வருகிறது வருகிறது. அதை நீங்கள் பொறுமை காத்து அதை எதிர்நோக்க வேண்டும். இப்ப இந்த தகவலை சொல்லும் பொழுது ஒரு பாதி பேருக்கு மேல ஏற்கனவே கடந்த வாரம் பதினஞ்சு நாட்களுக்கு முன்பெல்லாம் மழை வேணும் மழை வேணும்னு சொன்னவங்களுக்கு இப்ப மழை வேண்டாம். ஏன்னா அறுவடை.
பனிக்கடலை விதைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் கடும் அச்ச உணர்வை ஏற்படுத்துது கொண்டக்கடலை அறுவடை, மக்காச்சோள அறுவடை இருக்கிறது. இப்போ நெல் பூர்த்து கொண்டிருக்கிறது. நெல் பூ வந்தால், மழை பெய்தால் பூ கொட்டிவிடும், அதுல மகசூல் இழப்பு ஏற்படும் என்ற அச்சம். இது ஒரு புறம் இருக்க, வேதாரண்யம், மயிலாடுதுறை, அதாவது நாகப்பட்டினம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஏற்கனவே வெள்ளம் வந்த வெள்ள தண்ணீரை வடிய விட விடப்பட்டது. ஏன்னா வடிய விட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஏன்னா மூழ்கி இருந்தது. அதை வடிய விட்டால் தான் பயிர் வளரும். இப்பொழுது பயிருக்கு தண்ணீர் இல்லை. ஆற்று பாசனம் இருக்கக்கூடிய இடத்துல இறைச்சிருவாங்க, உள்ளே இல்லை. இப்ப அந்த நேரத்தில் மழை எதிர்நோக்கி இருக்கிறார்கள் ஒரு பாதி பேரு. பாதி பேரு மழை வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களே பதினைந்து தினங்களுக்கு முன்பு வேணும், குளம் நிரம்பவில்லை என்று கேட்டார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம அப்பையிலிருந்து சொல்றது ஒன்றே ஒன்றுதான், பருவமழை கிறிஸ்துமஸுக்கு பிறகு மாத இறுதி நாட்கள், மாத இறுதி நாட்கள், எந்த மாற்றமும் சொல்லல. டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை வரக்கூடிய மழை அது வடகிழக்கு பருவமழை என்ற புள்ளி விவரத்தில் வரும். ஜனவரி ஒன்றிலிருந்து வடகிழக்கு பருவமழை தான் தொடரப்போகிறது. பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி வரை வடகிழக்கு பருவமழை தொடரும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜனவரி இறுதி வரை வடகிழக்கு பருவமழை தொடரும். அது புள்ளி விவரத்தில் குளிர்கால மழையாக வரும். ஆனால் பெய்வது வடகிழக்கு பருவமழை. பருவமழை பெய்ய வேண்டிய நேரத்தில் குளிர் வந்திருக்கிறது. குளிர் வீச போகிற நிலை நேரத்தில் குளிருடன் இணைந்த மழை பொழிவை கொடுக்க போகிறது. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க, நம்பிக்கையுடன் இருங்க. சார் ஏற்கனவே நம்பிக்கை விட்டு நம்பிக்கை சொல்லி இப்ப பொங்கல் வரைக்கும் மழையை கொண்டு போயிட்டீங்களே சார், ஒருத்தர் கேட்கிறார். பொங்கல் வரை கொண்டு போகவில்லை, முதல் வாரம் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பொங்கலுக்கு ஒரு நிகழ்வு இருக்கு, பொங்கலுக்கு பிறகும் ஒரு நிகழ்வு இருக்குன்னு சொல்றோம். குளிர்காலம் மழைக்காலமாகும். ஆனால் மழைக்காலம்னா மழையாவே பெய்துட்டு இருக்காது. புரிதல் வேண்டும், ரொம்ப ரொம்ப புரிதல் வேண்டும். நேற்றைக்கு கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து ஒரு தகவல் வந்திருக்கு. என்னன்னா, வானிலை அறிக்கையில் நீங்கள் நிறைய பிழை செய்கிறீர்கள்னு. பிழை ஏதும் செய்யவில்லை. கோபிச்செட்டிப்பாளையம் மக்களுக்காக ஒரு அன்பான வேண்டுகோளை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். பவானி சாகர் பல வருடங்களுக்கு முன்பு நிரம்பாமல் இருந்தது. அந்த பல வருடங்களுக்கு முன்பு பவானி சாகர் நிரம்பும் நிரம்பும்னு சொல்லி நாம வந்து ரூட்டையும் போட்டிருந்தோம். காளிங்கராயன்ல இவ்வளவு தண்ணி வரும், பவானி சாகர் இந்த தேதியில நிரம்பும், உங்களுக்கு மஞ்சள் சாகுபடி இப்படி இருக்கும், உபரி நீர் காவிரிக்கு கூட போகும்னு நம்ம அறிக்கை கொடுத்திருந்தோம் பல வருஷங்களுக்கு முன்பெல்லாம். அன்றைக்கு கொடுத்த அறிக்கை தான் இன்றைக்கு வரைக்கும் பவானி சாகர் நிரம்பியே தான் இருக்கு.
கோபிச்செட்டிப்பாளையம், தூக்கநாயக்கம்பாளையம்லாம் பவானி பாசன வாய்க்கால் ஆறு எப்பொழுதும் பெருக்கெடுக்கும். அங்கிருந்து மழை சரியாக நீங்கள் அறிக்கை கொடுத்ததில் மழை பெய்யவில்லை என்று நல்லா புரிஞ்சுக்கணும். கடந்த முறை வடக்கு கோ ஈரோடு வடக்கு பெய்யாது என்று தான் சொல்லியிருந்தோம். கர்நாடக எல்லையோரம் குறைவாக பெய்யும் ஒதுக்கும் என்று தான் சொல்லியிருந்தோம். அடுத்த நிகழ்வு தான் உங்களுக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த அடுத்த நிகழ்வு கிறிஸ்துமஸுக்கு பிறகு மாத இறுதி நிகழ்வுன்னு சொன்னோம். இன்றைக்கு தான் கிறிஸ்துமஸே வந்திருக்கு. மாத இறுதினா ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் ஆனாலும் மாத இறுதியில மழை வரும்னு சொன்னோம். ஆனால் அந்த மழைப்பொழிவும் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு எட்டாது. ஆனால் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், காரணம் கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கு ஒரு நிகழ்வு எட்டணும்னா ஒரு வலுவாக வரும். அதற்காக மழை இல்லை என்று நாம் சொல்லவில்லை. இந்த மாத இறுதியில் வரக்கூடிய நிகழ்வு மீண்டும் சற்று விலகி கொஞ்சம் தீவிர பலத்தோட வருகிறது. வாய்ப்பு ஒன்னு அப்படின்னு ஒண்ணு போட்டிருக்கோம், வாய்ப்பு ரெண்டுன்னு போட்டிருக்கோம், வாய்ப்பு மூணுன்னு போட்டிருக்கோம், வாய்ப்பு நாலுன்னு போட்டிருக்கோம். சார், இது நாம வந்து இப்போ உள்ள மாதிரிகள் காட்டப்படுவது எதுக்கு வாய்ப்பு ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு? இதுக்கு முன்பே நாம இந்த மாத இறுதியும் ஜனவரி மாதத்திலையும் பொங்கல் நேரத்திலையும் மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். புரியுதுங்களா? இதற்கேற்ற திட்டங்களை நீங்கள் வகுத்துக் கொள்ளுங்கள்னு சொல்லியிருக்கிறோம். இடையில கொஞ்சம் இடைவெளி கொடுத்தாலும் சில பனி இடையூறுகள், இடைக்கால இடையூறுகள் வந்த பொழுது மழை இல்லை. அப்படி கூட பதினாறு பதினேழு பதினெட்டு மழை பொழிவை கொடுத்தது. பதினெட்டுல போய் இலங்கையில ஐம்பது சென்டிமீட்டர் பெய்து மீண்டும் நிலச்சரிவை ஏற்படுத்தியதை நீங்கள் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அப்பவும் டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உடுமலைப்பேட்டையில் கூட மூன்று சென்டிமீட்டர் பெய்தது, தென் மாவட்டங்கள்ல பெய்தது. ஆனால் அந்த மழையும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே தான் இருக்கும். கிறிஸ்துமஸுக்கு பிறகு மாத இறுதி நிகழ்வு அது கொஞ்சம் தீவிரமா இருக்கும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இப்பொழுது அது வந்து விலகி மீண்டும் தீவிரமடைந்து வருவது ஐந்தாம் தேதிக்கு மேல் ஜனவரி முதல் வாரத்துல. இதுல பாத்தீங்கன்னா எட்டாம் தேதி வாக்குல சில நிகழ்வுகள்லாம் வச்சிருக்காங்க. இப்ப அவர்களுக்கு அச்சுறுத்தும். எட்டு ஒன்பது தேதிகள்ல சில கூட்டங்கள்லாம் இருக்கு. இப்ப அவர்களுக்கு அச்சுறுத்தும். ஆகவே மழை வரும் என்று சொல்லும் பொழுது மழை தேவை என்பவர்களுக்கு செல்வகுமார் வாழ்க வளமுடன், வாழ்க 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 என்று வாழ்த்துகிறீர்கள். அதே நேரத்தில் மழை வரும் என்று சொல்லி உங்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தினால் செல்வகுமார் ஒழிக என்று சொல்கிறீர்கள். ஆகவே இதை நாம் உள்ளதை தான் சொல்ல முடியும், வானிலையை கணித்து சொல்ல முடியும். இந்த அளவிற்கு வானிலையை கணிப்பதற்கு நான் தற்பெருமையாக சொல்லவில்லை. சொல்லி யாராவது இதற்கு முன்கூட்டியே நீண்ட கால வானிலை அறிக்கையெல்லாம் இந்த அளவிற்கு தெளிவாக சொல்லி இருக்கிறார்களா என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சிறு சிறு பிழைகள் இருக்கும். வானிலை நம் கட்டுப்பாட்டில் இல்ல. உலகம் சுற்றும் இந்த காற்று, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தீவிரமடைந்தால் எங்கேயோ காற்றை கொண்டு போய்விடும். ஆக தென்னரைக்கோள நிகழ்வு தீவிரமடைந்தால் குளிரை அதிகமாக இருக்கும்.
ஆகவே இடை குளிரை இடைமறிக்கும் நிகழ்வு வந்தால் குளிர் குறையும், தென்னரை கோளத்தில் நிகழ்வு இல்லாவிட்டால் குளிர் குறையும். ஆகவே நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே நீராவி காற்றை கொண்டு வரும் செட்டிங் வந்தால் தான் தீவிரமடையும். அந்த செட்டிங் ஜனவரி முதல் வாரத்தில் ஏற்படுது. பொறுத்திருந்து பாருங்கள். நான் எதையும் இல்லை என்று சொல்லவில்லை. அழுத்தம் திருத்தமாக உரத்த குரலில் தான் ஒலித்துக் கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு புரியாது. குளிர்காலம் சற்று மழைக்காலமாக மாறும். திடீரென்று நான் இப்பொழுது குளம் நிரம்பவில்லை என்று நேர் கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கு குளம் நிரம்பும் என்று சொன்னால் படிக்கடலை போட்டிருப்பவர்கள் கடும் அச்சப்படுவார்கள். உங்களுக்கு புரிதலுக்காக சில வார்த்தைகளை சூசகமாகத்தான் சொல்ல முடியும். சில வார்த்தைகளை பயன்படுத்தாததற்கு தவிர்ப்பதற்கு காரணம், ஒரு பக்கம் மழை பெய்யும் என்று சொன்னால் அச்சப்படுகிறார்கள், ஒரு பக்கம் மழை இல்லை என்று சொன்னால் அச்சப்படுகிறார்கள். எதை சொல்ல என்று தெரியவில்லை. ஆக ஒட்டுமொத்தத்தில் என்ன சொல்ல, விவசாயிகளின் நலன் கருதி நான் உங்களிடம் சிக்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதையும் நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். உங்களுக்கு புரியவில்லை. ஆகவே கண்டிப்பாக ஜனவரி முதல் வாரத்தில் படங்கள் காட்டியிருக்கிறார், அதை பார்த்து புரிஞ்சுக்கிங்க இல்லாட்டியும். அப்போ ஒன்று, வார்த்தைகள் புரியாவிட்டால் படங்களை பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும், நிகழ்வுகளின் வருகையை பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். வார்த்தைகள்ல சில நேரங்கள்ல சில வார்த்தைகளை மாற்றி சொல்வதும் சில இடங்களில் சூசகமாக சொல்வதும் புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள். ஆகவே ஒரு சிலருக்கு மழை என்பது அச்சப்படுத்தும், ஒரு சிலருக்கு மழை தேவை என்றது என்பதனால மகிழ்ச்சி கொடுக்கும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக ஜனவரி முதல் வாரத்தில் வலிமையான நிகழ்வு மழை இருக்கிறது. அந்த படத்தை பார்த்து புரிந்து கொள்ளுங்கள், எந்த அளவிற்கு எட்டுகிறது, எந்த அளவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று. வாய்ப்பு ஒன்று எப்படி மழைப்பொழிவை கொடுக்கும், வாய்ப்பு இரண்டு எப்படி மழைப்பொழிவை கொடுக்கும், வாய்ப்பு மூன்று எப்படி மழைப்பொழிவை கொடுக்கும், வாய்ப்பு நான்கு எப்படி மழைப்பொழிவை கொடுக்கும். வாய்ப்பு நான்கு கூட சென்னைக்கும் ஆந்திர எல்லையோரத்திற்கும் கர்நாடக எல்லையோரத்திற்கும் எட்டி பிடிக்கும் அளவிற்கு தான் இருக்கு. அப்போ வாய்ப்பு மூன்று அதை விட கூடுதல் மழை வாய்ப்பு, வாய்ப்பு இரண்டு அதை விட கூடுதல் மழை வாய்ப்பு, வாய்ப்பு ஒன்று முதலிடம் பிடிக்கும் மழை. பார்த்துங்க, நாலாவது வாய்ப்பாக இருந்தாலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை நிறைய இருக்கிறது என்ற அறிக்கையில் தான் உங்களுக்கு சமர்ப்பித்திருக்கிறேன். ஆகவே இவையெல்லாம் நாம் உங்களுக்கு வெளியிடாததற்கு காரணம் மழையை வேண் மழை வே மழை வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர் அச்சமூட்டக்கூடாது என்பதற்காக. ஆனால் இப்பொழுது சொல்கிறேன், மழை இருக்கிறது. உங்களுடைய பணிக்கு எந்த நாட்களிலே இடையூறு வரும், எப் எப்படிப்பட்ட மழை, இதையெல்லாம் நீங்கள் அப்டேட்ஸ் பார்த்து தான் புரிஞ்சு கொள்ளணுமே தவிர நான் உங்களுக்கு மழையே இல்லை உங்க வேலையை நீங்க செய்யலான்னு சொல்றதுக்கு வானிலை அமைப்பு இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். புரியுதுங்களா? நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, கிறிஸ்துமஸுக்கு பிறகு வரும், அது ரெண்டு நாள் லேட்டா வந்தாலும் மாத இறுதியில் வரணும் தான் சொல்லிட்டு இருக்கேன். அது ரெண்டு நாள் மழை, மூன்று நாள் மழைப்பொழிவை மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் டெல்டாவிற்கு கொடுத்து விட்டு பிறகு தீவிரமடைந்து வரும்பொழுதுதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும். திரும்ப திரும்ப சொல்றேன், பருவமழை விலகவில்லை. டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை பருவமழை புள்ளி விவரத்தில் மட்டும்தான் முடித்துக் கொள்வார்கள். பருவமழை ஜனவரியிலும் தொடரும். ஜனவரி டிசம்பர் மழையை காட்டிலும் ஜனவரியில கூடுதல் மழை இருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க.
ஜனவரி அஞ்சிலிருந்து எட்டு ஒன்பது தேதி வரைக்கும் கூட சில அதுல கூட சில நிகழ்வுகள்லாம் இருக்கு. வருத்தப்பட்டாலும் பரவாயில்லை, எனக்கு என்ன தெரியும், எனக்கு வேற வழி இல்லை. நான் வந்து சில பேர் என்கிட்ட கைபேசி அழைப்பு கேட்கும் பொழுது அப்போ அவர்கள் நம்ம மனதில் படும் பொழுது சில வார்த்தைகளை அப்படியே மறைத்து சூசகமாக சொல்ல வேண்டிய நிலை இருக்கிறது, யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது என்பதற்காக. ஆகவே புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த கைபேசி அழைப்பை மொத்தமாக துண்டித்து விட்டு நான் இருந்தால் நிம்மதியாக இருக்கலாம். அப்படி இருந்தும் கூட எனக்கென்று ஆதார் இருக்கு, எனக்குன்னு எல்லாமே இருக்கு. அப்ப எனக்குன்னு ஒரு கைபேசி இருக்கும் பொழுது எனக்கு ஒளிவு மறைவு ஒழிக்க மறைக்க தெரியாததுனால உங்கள்கிட்ட கொடுத்து பிற பிரச்சனைகளை சிக்கிக் கொள்கிறேன். ஆகவே புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே கண்டிப்பாக இந்த மாத இறுதியில் மழை இருக்கு. அது எங்கே எங்கே என்று ஒரு படம் போட்டு காட்டியிருக்கேன். அதுவும் ஒதுக்கி ஒதுக்கி அங்கே தான் இருக்கும். அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி ஜனவரி ஐந்து, இந்த மாதம் இறுதினா இருபத்தி ஒன்பது தொடக்கம், இருபத்தி ஆறு மேகமூட்டம்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். நாளைக்கு இன்னைக்கே வடகடலோரத்தில் மேகமூட்டங்கள்லாம் வரும்னு சொல்லியிருக்கிறோம். இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு கூடுதல் மேகமூட்டம்னு சொல்லியிருக்கோம். இருபத்தி ஒன்பது நனைக்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். முப்பது முப்பத்தி ஒன்று ஜனவரி ஒன்று நல்ல மழை இருக்கு. புத்தாண்டு பிறக்கும் பொழுதே மழை இருக்கு சில மாவட்டங்கள்ல, தென் மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள்லையும் உள் மாவட்டங்கள்லையும், அதாவது தென் உள் மாவட்டங்கள் மத்திய உள் மாவட்டங்கள்லையும். பிறகு மூன்று நாள் இடைவெளி விட்டு அஞ்சாம் தேதிக்கு மேல வருது. அது ஒன்பதாம் தேதி வரை மழை இருக்கிறது. அதோட சேர்ந்து அடுத்த நிகழ்வு வந்து விடும் போது தான் தெரிகிறது பின்னாடியே. அல்லது ரெண்டு நாள் இடைவெளி கொடுத்தாலும் அப்படியே மூன்று அடுத்த மூன்று நாள், அடுத்த ரெண்டு நாள் விட்டு அடுத்த மூன்று நாள், அடுத்த ரெண்டு நாள் விட்டு அடுத்த மூன்று நாள் என்று ஜனவரியில் மழை இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக டிசம்பரில் வந்த குளிர் ஜனவரியில் இருக்காது. ஜனவரியில் ஒரு மழைக்காலமாக இருக்கும். மழைக்காலம்னா குளிர் இருக்காதுன்னு கேட்கக்கூடாது. குளிரும் இருக்கும், மழையும் இருக்கும். மழை பெய்ய குளிரும் தேவை, நீராவி காற்றை குளிர்விக்க குளிரும் வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நிகழ்வு கடலில் இருக்கும் பொழுது, சுழன்று இருக்கும் பொழுது நிலநடுக்கோட்டு காற்றை ஈட்டினால் வெப்பமாக புழுக்கமாக இருக்கும். கிழக்கு காற்று ஏறும் பொழுது அரைகுறை கொஞ்சம் புழுக்கம் கொஞ்சம் குளிர் இருக்கும். வடதுருவ குளிர்காற்று மற்றும் வட இந்திய குளிர்காற்று வரும் பொழுது கடும் குளிர் இருக்கும். நிகழ்வு நெருங்கும் பொழுது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று நுழையும், அப்போது மழையாக மாறும். நெருங்கும் நெருங்க மேகமூட்டங்கள் உருவாகும். தொலைவில் இருந்து நிகழ்வு வந்து கொண்டிருக்கும் பொழுது குளிரை ஈர்த்து கொண்டிருக்கும். ஆக குளிர் இருக்கும், பிறகு குளிர் குறைய தொடங்கும், பிறகு குளிர் விலகும், பிறகு மழை வரும், பிறகு விலகி செல்லும் பொழுது மீண்டும் மழை தீவிரம் குறையும், பிறகு குளிர் வரும், பிறகு குளிர் குறையும், பிறகு மழை வரும். இப்படிப்பட்ட வானிலை ஜனவரி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக குளிரும் மிதமான குளிரும், பிறகு மழையும் கனமழையும், பிறகு குளிரும், பிறகு மிதமான குளிரும், பிறகு மழையும், பிறகு கனமழையும் என்று மாறி மாறி இருக்கக்கூடிய வானிலை ஜனவரி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். புரிதல் வேண்டும், பொறுமை வேண்டும். அன்போடு வேண்டுகிறேன். விவசாயிகள் நலன் கருதி வார்த்தைகளை சொல்லும் பொழுது நீங்கள் புரிதல் ஒன்றும் அதோட அதை ஏற்றுக்கொண்டு பொறுமை காக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.